இளைய தலைமுறையிடம் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறதா, இல்லையெனில் அதன் காரணம் என்ன என்பது குறித்து தாராபுரம் மற்றும் மூலனூர் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் பார்வை பகுதியில் பார்க்கலாம்.
இளைஞர்கள் மத்தியில் வந்து புதிய வாக்காளர்கள் மத்தியில் வந்து விழிப்புணர்வு வந்து இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து ரொம்ப 50% கூட 50% அளவுக்கு குறைவாக தான் இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்க வந்து சினிமாவில் இருக்கிற மோகத்தை விட இந்த அரசியல்ல வந்து அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே வந்து அரசியல் கல்வி அறிவு அவங்களுக்கு கொடுத்தா வந்து அவங்க வந்து இந்த என்னென்ன திட்டங்கள் வருது, அரசாங்கம் வந்து நம்மளுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு ஒரு அறிவுபூர்வம் முதல்ல இருந்து படிக்கிற வசதியை ஏற்படுத்தி கொடுத்தா இந்த அரசியல் அவங்க உள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு.
வர 2026 சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. இதுல பாத்தீங்கன்னா இப்போ பழைய காலகட்டங்கள்ல எப்படி என்னன்னு நமக்கு தெரியாது. தெரியும் இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ புதுசா நிறைய ஓட்டர்ஸ் ஆகியிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா அவங்களோட முதல் ஓட்டு, இளைஞர்களுக்கு வந்து முதல் ஓட்டு, அதை வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஒரு 2 மாதம் 3 மாத காலங்களுக்கு முன்னாடியே சிந்திச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு அந்த யாருக்கு வாக்களிச்சா இந்த பகுதியில நலத்திட்டங்களை கொண்டுகிட்டு வருவாரு, மக்களுக்காக உண்மையை பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவங்க இளைஞர்கள் வந்து பெரியவங்க மத்தியிலையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த 5 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாகட்டும், சட்டமன்ற தேர்தலாகட்டும், பாராளுமன்ற தேர்தலாகட்டும் அனைத்து பிரதிநிதிகளையும் தேர்ந்தெடுப்பது இன்று இளைஞர்கள் கையில்தான் இருக்கிறது.
இன்றைய அரசியல் சூழ்நிலையில இளைய தலைமுறை வாக்காளர் அனைவரும் கட்டாயமா தங்களுடைய வாக்குல தவறாம செலுத்தணும். இளைய தலைமுறைக்கு வந்து அரசியல் என்பதை என்னங்கிறத ஒரு கட்டாய பாடமா வச்சு அவங்களுக்கு வந்து அரசியல் வந்து புரிதல் ஏற்படுத்தணும். இனி வரும் காலங்களில் இளைய தலைமுறையுடைய அரசியல் பங்களிப்பு அதிகமாக இருக்கணும். இன்றைய இருக்கிற தலைவர்களில் எந்த தலைவர் நல்ல தலைவர் அப்படிங்கிறது தேர்வு செஞ்சு அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு பொதுமக்களையும் தங்கள் குடும்பத்தாரையும் வற்புறுத்தி அவங்களுக்கு ஓட்டளிச்சா மிக சிறப்பான ஒரு அரசியல் எதிர்காலத்தை உருவாக்க முடியும்.